தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகளை Singapore ஏலிம் எழுப்புதல் ஊழியங்கள் சார்பிலே அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்பது டேனியல் ராஜாகிய நானும், பாஸ்டர் சீலா அவர்களும், பாஸ்டர் கிறிஸ்டி அவர்களும், என்னுடைய சன் அலன் பிரைட் பிராங்க்லின் உங்களை அன்போடு கூட இந்த சிலுவை தியான செய்திக்குள்ளாக வாழ்த்தி வரவேற்கிறோம். தொடர்ந்து சாபங்களை குறித்து நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டு வந்தேன். இன்றைக்கும் என அந்த சாபங்களுடைய தொடர் முடிவடைகிறது. அடுத்த ஒரு புதிய தொடரை பார்க்க இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த சாபங்கள் தொடர்களே தங்களுக்கு தாங்களே வரவழைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சாபம், புரியுங்களா? எப்படிப்பட்ட சாபமாக இருந்தாலும் கல்வாரி அண்டை வருகின்ற பொழுது, இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, அவர் உங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே சாபமாக தொங்கி சாபத்தை நீக்கிவிட்டார் என்று கலாத்தியர் மூன்று பதிமூன்றிலே பார்க்கிறோம். அதே போல இன்றைக்கு பார்க்கிறோம். ஏன்னா இயேசு இந்த பூமிக்கு வந்ததுடைய நோக்கமே மனுக்குலத்திற்கு எல்லா சாபங்களையும் அணுக்குவதற்காகத்தான் அவர் மனுஷகுமார பூமிக்கு வந்து முள்முடியை தலைமையில சூட்டப்பட்டு அந்த சாபத்தை அவர் முறித்து போட்டார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே பாருங்க, இன்றைக்கு தங்களுக்கு தாங்களே இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்து அவர் முப்பத்தி மூன்று ஊழியம் செய்த பொழுது அன்றைக்கு இருந்த யூதர்கள் என்ன செய்தாங்கனாக்கா, இயேசு கிறிஸ்துவை பிலாத்துக்கு முன்பாக இவனுடைய இரத்தப்பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருப்பதாக என்று சொன்னார்கள். மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ஐந்திலே, மத்தேயு இருபத்தி ஏழு இருபத்தி அஞ்சிலே யூதர்கள் என்ன சொன்னாங்க? இயேசு சிலுவையில் அறையப்படுகின்ற பொழுது இவருடைய இரத்தப்பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருப்பதாக என்று சும்மா சர்வசாதாரண வாயில சொல்லிட்டாங்க. புரியுங்களா? எவ்வளவு பெரிய பயங்கரமான ஒரு கொடிய ஒரு சாபம் இது. என்ன செய்ததுனாக்கா, கிபி எழுபதாம் நூற்றாண்டிலே பாத்தீங்கன்னா தீத்து ராயன் என்பவன் அங்கே வந்தான். எருசலேமிலே வந்து முற்றுகையிட்டு யூதர்களையும் அவருடைய பிள்ளைகளை எல்லாம் சிறைபிடித்து அவர் என்ன தெருவிலே சொல்றாங்க சரித்திர ஆசிரியர்கள், என்ன எருசலேம் தேவாலயத்துக்கு முன்பாக தெருக்களிலே இடுப்பு அளவுக்கு ரத்தம் ஓடணும், அந்த அளவுக்கு யூதர்களை பிடித்து சிறுபிள்ளாம் கல்லில் அடிக்கிற துணி துவைக்கிற மாதிரி அடிப்பு அடிச்சு ஜனங்களை வெட்டி அவன் தீத்துராயன் ரத்த ஆறை ஓட விட்டது மட்டுமில்ல, யூதர்களை சிறகடி சிறை அவர்கள் என்ன சிதறடிக்கப்பட்டார்கள். எருசலேமிலிருந்து உலகம் முழுவதும் சிதறடிக்கப்பட்டார்கள். காரணம், இயேசு கிறிஸ்து மேல் இருந்த சாபம் எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் வருவதாக என்று சாபத்தை தாங்களே தங்களுக்கு தாங்களே வரவழைத்துக் கொண்டதினாலே அவர்கள் என்ன செய்யப்பட்டார்கள்? கிபி ஒன்றாம் நூற்றாண்டிலே சிதறடிக்கப்பட்டார்கள். கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே ஜெர்மனியுடைய சர்வாதிகாரி ஹிட்லர் மூணு லட்சம் யூத பிள்ளைகளை கிணத்திலே போட்டு கேஸை அடைத்து மூன்று மில்லியன் மூணு மில்லியன் முப்பது லட்சம் யூத பிள்ளைகளை கொன்றான் என்று பார்க்கிறோம். யூதர்களை வேட்டையாடினான் என்று பார்க்கிறோம். காரணம், அவர்கள் தங்களுக்கு தாங்களே சாபத்தை வரவழைத்துக் கொண்டதினாலே. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட சாபம் இருந்தால் சாபத்தை முறிக்கக்கூடியவராக இருக்கிறார்கள். அல்லேலூயா. அதனால தான் வாயினால் வரக்கூடிய அந்த சாபத்தை நீங்க குறித்து மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அன்றைக்கு பார்க்கிறோம், சாரிபாத் விதவை என்ன சொன்னா பாருங்க. சாரிபாத் விதவை என்ன சொன்னாக்க, அவள் வந்து எலிசா எலியா இடத்துல அந்த பஞ்சம் நிறைந்த நாட்களிலே தீர்க்கதரிசி இடத்துல அந்த விதவை என்ன சொல்றா, அவ துக்கத்தோடு சொல்றா, என்னிடத்துல ஒரு பிடி மாவும் ஏன்னா ஒரு கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயும் அல்லாமல் வேற ஒன்று இல்லை. பஞ்சத்துல கேட்கிறா தீர்க்கதரிசி. அவ சொல்றா, ஒரு பிடி மாவும் கொஞ்சம் கலசத்துல என்ன இருக்கு, இதை நாங்கள் என்ன செய்யறோம், அப்பத்தை சுட்டு சாப்பிட்டு இதை நாங்கள் என்ன செய்யறோம், சாக போகிறோம் என்று அவள் சொன்னாள் என்று ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் வசனம் பதினெட்டுல பார்க்கிறோம். First King chapter seventeen verse twelve. புரியுங்களா? செத்து போவதற்கு என்ன வேற சாப்பிட்டுதான் கிடையாது, என்ன சாப்பிட்டாலும் சேவைப்படும் முடிவு எடுக்கிற அது வேற பொறுக்கி எல்லாம் சுட்டுட்டா சாப்பிடும். இவ வாயில சொல்றா. சில நாட்களுக்கு அப்புறமாக அவரோட மகன் வியாதிப்பட்டு மரித்து போகிறான். ஏன்னா வாயிலிருந்து என்ன வந்தது, மரித்து போக, நாங்கள் சாக போகிறோம் என்று. அதனால் தான் வேதம் என்ன சொல்கிறது, சங்கீதம் நூத்தி ஒன்பதாவது அதிகாரம் வசனம் பதினேழு பதினெட்டுலே, Psalm chapter one zero nine verse seventeen and eighteen சொல்லப்பட்டிருக்கிறது. சாபத்தை விரும்பினான் அது அவனுக்கு வரும், அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமல் போனான் அது அவனுக்கு தூரமாய் விலகி போகும். சாபத்தை தனக்கு அங்கியாக உடுத்திக் கொண்டான் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நீங்க எதை விரும்புறீங்களோ பாருங்களா, அவனவன் வாயின் பலனால் வயிறு நிரம்பும் என்று வேதவசனம் சொல்கிறது. ஹல்லேலூயா. அப்ப நீங்க ஆசீர்வாதத்தை விரும்பினா ஆசீர்வாதம் உங்களுக்கு, சாபத்தை கொடுத்து ஐயா பிள்ளை எங்க படிக்க போறான், எருவு மாடு மேய்க்க போறான், இவன் ஒழுங்கா வருவானா என்று சொன்னா அந்த சாபம் பிள்ளைகள் மேல் வந்து பிள்ளைகள் சமுதாயத்திலே ரவுடிகளாக சமுதாய குற்றவாளிகளாக மாறுறாங்க. புரியுங்களா? ஒரு சில குடும்பத்தில் பார்க்கும்போது நன்றாக படித்து ஐஏஎஸ் கலெக்டராக வருவார், டாக்டராக இன்ஜினியராக வருவாங்க என்று சொல்கின்ற போது அந்த பிள்ளைகள் அப்படியாக வளர்கிறார்கள். எங்களுடைய தாயும் தகப்பனும் எங்களை கஷ்டப்பட்டு எஸ்டேட்ல, ஏன்னா அந்த தேயிலை எஸ்டேட்ல வேலைக்கு அனுப்பாதபடி கஷ்டப்பட்டதை நன்றாக இந்த பிள்ளைகள் படிப்பாங்க, பெரிய பெரிய ஏன்னா வந்து ஆபீசராக எல்லாம் வருவாங்கன்னு சொல்லி எங்களை அப்படியாக வளர்த்து சொல்லி வளர்த்ததினாலே இன்றைக்கு நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. விசேஷமாக ஊழியர்களை குறித்து குறை சொல்லாதபடி சாபத்தை வரவழைத்து விடாதீர்கள். அதனாலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு சாபமாக இருந்தாலும் வெளிப்படுத்தினல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் வசனம் மூன்றிலே, Revelation chapter twenty two verse three, இனி ஒரு சாபம் இராது, தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அது எப்படிப்பட்ட சாபமாக இருந்தாலும் ஏழு சாபங்களை குறித்து சொன்னேன். ஒன்று, தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய சாபம். இரண்டாவது, நியாய பிரமாணத்திலிருந்து வரக்கூடிய சாபம். மூன்றாவது, மனிதனிடத்திலிருந்து வரக்கூடிய சாபம். நான்காவது, பிசாசினிடத்திலிருந்து வரக்கூடிய சாபம். ஐந்தாவது, முற்பிதாக்களினால வரக்கூடிய சாபம். ஆறாவது, தாங்களுக்கு தாங்களே வரவழைத்துக் கொள்ளக்கூடிய சாபம். ஏழாவது, வாயின் வார்த்தையினால் வரக்கூடிய சாபம். அது எப்படிப்பட்ட சாபமாக இருந்தாலும் வேதவசனம் சொல்கிறது, உபாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் வசனம் ஐந்திலே, உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணுவார். ஹல்லேலூயா. காரணமிட்டாம காரணமில்லாமல் விட்ட சாபம் தங்காது.
எப்படிப்பட்ட சாபமாக இருந்தாலும் நீங்க இயேசு வண்டே வந்து விடுங்க. இயேசு அதற்காகத்தான் பூமிக்கு வந்து சிலுவையில தொங்கிய சாபத்தை எல்லாம் முறித்து போட்டார். அவர் இன்னைக்கு எந்த சாபமும் இராதபடி அந்த சாபத்தை எல்லாம் ஆசீர்வாதமாக இயேசு கிறிஸ்து மாற்றி போடுவார். ஹல்லேலூயா. உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். செய்திகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் சேனல் Elim Revival சேனலை, யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் சொல்லுங்க. உங்களுக்காக தொடர்ந்து நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். ஆமேன்.